நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிரடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க இந்தியா. நம்முடைய பிரதமர் Modi அவர்களே ஒரு பிரம்மாஸ்திரத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறாரு. இதை பற்றிய முக்கியமான செய்தியை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா சீனானால இப்போ கடும் அதிர்ச்சியில் அமெரிக்கா இருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல சீனா மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. இதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானை கதற விட்ட ஒரு சம்பவம், அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரஷ்ய உக்ரைன் போர் தீவிரமடைஞ்சிட்டு வரும் நிலையில தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் ஆகஸ்ட் 21ஆம் தேதி உக்ரைன் வந்து போறார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. கடந்த மாதம் Modi அவர்கள் ரஷ்யா போனது ஐரோப்பிய நாடுகளிடையே பெரும் சலசலப்புகளை ஏற்படுத்தியிருந்துச்சு. இதனையடுத்து உக்ரைன் பயணம் மிகுந்த கவனம் பெற்றிருக்கு. சோவியத் காலத்தில் அதற்கு போட்டியாக உருவாக்கப்பட்டது தான் நேட்டோ. ஆனால் சோவியத் உடைஞ்சு 30 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட இன்னமும் நேட்டோ விரிவடைஞ்சிட்டு தான் இருக்கு. இதுதான் ரஷ்ய உக்ரைன் போருக்கான தொடக்க புள்ளி. கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி தன்னுடைய ஆதிக்கத்தை விரிவாக்கி கொண்டே வந்த அமெரிக்காவுடைய நேட்டோ வந்து கடைசியாக உக்ரைனுக்கு வந்து நின்னுச்சு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுடைய ஆதரவாளர், அதனால நேட்டோவுக்கு அனுமதி அளிச்சாரு. இது ரஷ்யாவுக்கு எரிச்சலை கிளப்பிச்சு. யுக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கும் நாடு, அதனால ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏழரை சனி. இப்படி இருக்கும்போது யுக்ரைன் வந்து நேட்டோவில் இணைஞ்சிருச்சுன்னா நேட்டோ அப்படிங்கிற பெயர்ல அமெரிக்க படைகள் வந்து நேரடியாக ரஷ்ய எல்லையில வந்து குவிக்கப்படும். இது ரஷ்யாவுக்கு வந்து பெரும் அச்சுறுத்தல். அதனால ரஷ்யா வந்து போரை அறிவிச்சாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில இந்த போர் வந்து தொடங்குச்சு. 2 வாரங்கள் தான் போர் நீடிக்கும் அப்படின்னு ரஷ்யா சொன்னாங்க. ஆனா அமெரிக்கா கொடுத்த ஆயுத உதவினால 2 ஆண்டுகள் கடந்து இப்போது வரைக்கும் யுக்ரைன் ரஷ்ய போர் வந்து நீடிச்சிட்டு வருது. இப்படி இருக்கையில தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் கடந்த மாதம் ரஷ்யாவுக்கு போயிருந்தாரு. அங்கே புட்டின் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்திச்சு இந்தியா ரஷ்ய உறவை மேலும் முன்னோக்கி நகர்த்தியிருந்தாரு. இந்தியாவுக்கு இது முக்கிய நிகழ்வாக இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து இது கொஞ்சமும் பிடிக்கல. அதே போல அமெரிக்காவுக்கும் தான். இதனால இந்தியாவுடனான உறவு பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல மத்திய அரசு வந்து கவனமாகவும் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் உக்ரைன் செல்வதாக தகவல் வெளியாயிருக்கு. ஆகஸ்ட் 21ஆம் தேதி உக்ரைன் செல்லும் Modi அங்கே அந்த நாட்டுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல போலந்துக்கும் Modi செல்ல வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னதாக கடந்த ஜூன் மாதம் இத்தாலியில நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சாரு. அப்போது போருக்கான தீர்வு பேச்சுவார்த்தை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் பதிவில் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. உக்ரைனுடனான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த இந்தியா வந்து ஆர்வமாக இருக்கு. போர் குறித்து இந்தியா மனிதாபிமானத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையை தான் தீர்வு அப்படின்னு நம்புது. பேச்சுவார்த்தை தான் அமைதிக்கான வழி அப்படின்னு நம்புறோம் அப்படின்னு Modi அவர்கள் வந்து எக்ஸ் பக்கத்தில் போட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் அதிரடியாக இதுக்கு மேலேயும் வந்து விட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு ரஷ்யா கிட்ட சொல்லிட்டாங்க. இதை தொடர்ந்து யுக்ரைன் சொல்றதுக்கும் பிரதமர் Modi அவர்கள் வந்து யுக்ரைன் போவதாக சொல்லப்படுது. அங்கே போய் போர் நிறுத்தம் குறித்து கண்டிப்பாக பிரதமர் Modi அவர்கள் ஜெலன்ஸ்கி அவர்களிடம் பேசுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வந்தாதான் உலகில் இருக்கும் பல நாடுகளும் வந்து நிம்மதியா இருப்பாங்க.
அவங்க எல்லாருமே இப்போ மிகப்பெரிய அளவில் அச்சத்தில் இருக்காங்க. போர் ஒரு வேளை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், ஏற்கனவே உங்களுடைய பிரச்சனைனால உலகமே ஸ்தம்பித்து போயிருக்கு, இது இப்படியே போச்சு அப்படின்னா நிலைமை ரொம்ப மோசமாயிரும் அப்படின்னும், அதனால விரைவில் இரண்டு பேரும் ரஷ்யாவும் யுக்ரைனும் உட்காந்து பேசி இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக இந்தியா வந்து கண்டிஷன் போட போவதாகவும் சொல்லப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் செயற்கை நுண்ணறிவு துறையில அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் தான் முன்னணியில இருக்கு. கூடிய விரைவில் சீனா வந்து இந்த இடத்துக்கு வந்துவிடும் போல தெரியுது. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுடைய தடையை மீறி சீனாவிடம் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு திறன் கொண்ட சிப்கள் வந்து சென்று சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அமெரிக்காவை சேர்ந்த என்விடியா, இன்டெல் உள்ளிட்ட நிறுவனங்கள் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு சிப்புகளை தயாரிக்குது. இப்படிப்பட்ட சிப்புகள் பாதுகாப்பு துறைக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருக்கு. இப்படிப்பட்ட அதிநவீன சிப்கள் சீனாவுடைய கைகளுக்கு செல்வது அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் அப்படின்னு அமெரிக்க அரசு வந்து கருதுறாங்க. இதன் காரணமாக தான் அமெரிக்க நிறுவனங்கள் சீனாவுக்கு நவீன செயற்கை நுண்ணறிவு சிப்புகளை ஏற்றுமதி செய்யறதுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டிலேயே அமெரிக்க அரசு வந்து தடை விதிச்சது. ஆனா இந்த தடையை மீறி சீனர்கள் மத்தியில நவீன ஏஐ சிப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. சீனாவுடைய முக்கியமான மின்னணு சந்தைகள்ல ஏஐ சிப்புகள் வந்து எளிதாக கிடைக்குது அப்படின்னும் இவை அனைத்தும் அமெரிக்க நிறுவனங்களால தயாரிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. செல்ஃப் டிரைவிங் கார்கள், சாட்பாட்டுகள் மற்றும் மருத்துவ ஆய்வுகள், இராணுவ பாதுகாப்பு உள்ளிட்டவற்றுக்கு தேவைப்படக்கூடிய சக்தி வாய்ந்த சிப்கள் வந்து சீனவசம் கிடைச்சிருக்கிறது அமெரிக்காவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்க அரசு வந்து குறிப்பிட்ட சீன நிறுவனங்களுடைய பட்டியலை வெளியிட்டு இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் சிப்களை ஏற்றுமதி செய்யக்கூடாது அல்லது விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு அறிவிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய இந்த தடை காரணமாக சீனா வந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் பின்னடைவை சந்திச்சிருக்கு. அதனால மாற்று வழிகளில் இந்த சிப்புகளை பெறும் நடைமுறைகளில் சீன நிறுவனங்கள் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக சீனாவை சேர்ந்த அதிகாரிகள் புதியதாக ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலம் இந்த சிப்புகளை பெறுவது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேற நாடுகளின் மூலமாக கள்ள சந்தையிலையும் இந்த மாதிரியான சிப்புகளை வாங்குவது தெரிய வந்திருக்கு. சீனாவை பொறுத்த வரைக்கும் இதே போல கள்ளச்சந்தையில பொருட்களை வாங்குவது சட்டவிரோதம் கிடையாது. அதனால அங்கே அமெரிக்க நிறுவனங்கள் தயாரித்த அதிநவீன சிப்புகள் தாராளமாக கிடைப்பது தற்போது தெரிய வந்திருக்கு. இதற்கிடையில தான் என்விடியா உள்ளிட்ட நிறுவனங்கள் அரசுடைய தடையை பின்பற்றி நாங்கள் சீனாவுக்கு சிப்களை ஏற்றுமதி செய்வதை நிறுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க கிட்ட இருந்து ஒரு பொருள் விற்பனையானதுக்கு அப்புறம் அது எங்கு செல்கிறது, யாரிடம் செல்கிறது அப்படிங்கிறத எங்களால் கவனிக்க முடியாது. ஒருவேளை எங்களுடைய விநியோகஸ்தர்கள் யாரேனும் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு தெரிய வந்தால் அவங்க மேல சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தடை விதிக்கப்படுறதுக்கு முன்னரே போடப்பட்ட ஒப்பந்தங்களின்படி அமெரிக்க நிறுவனங்கள் வந்து சிப்களை வந்து சீனாவுக்கு அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுது. தற்போது கள்ளச்சந்தையிலையும் இவற்றை வாங்கும் இவர்கள் சீன இராணுவத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு வழங்குகிறாங்களாம். மேலும் இந்த சிப்களை மாடலாக கொண்டு சீன நிறுவனங்களே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை உருவாக்குவதும் இந்த செய்தியின் மூலமாக தெரிய வந்திருக்கு. இப்ப இதை கண்டுதான் அதிர்ச்சியில் அமெரிக்கா இருக்காங்க. இதுக்கு என்ன முடிவு கட்ட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதே போல சீன கப்பல் மேல பிலிப்பைன்ஸ் வந்து கடும் தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்காங்க. அதாவது சீன கப்பல் மீது பிலிப்பைன்ஸ் வேண்டுமென்றே மோதியதாக சீனாவுடைய கடலோர காவல்படை வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. தென்சீன கடல் பிராந்தியத்தில் அமைஞ்சிருக்கும் நாடுகளுக்கிடையே நாளுக்கு நாள் வந்து மோதல் போக்கு அதிகரிச்சுட்டு வருது. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில சபினா சோ அருகே சீன கப்பல் மீது வேண்டுமென்றே பிலிப்பைன்ஸ் மோதியதாக சீன கடலோர காவல்படை வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
அதாவது 2 பிலிப்பைன்ஸ் கடலோர காவல்படை கப்பல்கள் சபினா சோல் அருகே உள்ள நீரோட்டத்திற்குள்ள நுழைஞ்சு சீன கடலோர காவல்படையுடைய எச்சரிக்கைகளை மீறி காலை 3 மணி அளவுல சீன கப்பல் மீது வேண்டுமென்றே மோதியதாக செய்தி தொடர்பாளர் சீன கடலோர காவல்படையின் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிலிப்பைன்ஸ் அதிகாரிகள் இந்த மோதல் குறித்து எந்த கருத்தையும் உடனடியாக வெளியிடல. இந்த நிலையில தான் இந்த மோதலுக்கு முற்றிலும் பிலிப்பைன்ஸ் தரப்பு தான் பொறுப்பு அப்படின்னு செய்தி தொடர்பாளர் கான்யூ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் பிலிப்பைன்ஸ் வந்து அதன் மீறல்கள் மற்றும் ஆத்திரமூட்டும் செயல்கள் அனைத்தையும் உடனடியாக நிறுத்துமாறு எச்சரிக்கை விடுறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இல்லை அப்படின்னா அதற்கான விளைவுகளை பிலிப்பைன்ஸ் வந்து எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. மேலும் China வுடைய கடல்சார் பாதுகாப்பு அறிக்கைகளின்படி பார்த்தோம் அப்படின்னா முன்னர் எச்சரிக்கப்பட்ட பிலிப்பைன்ஸ் கப்பல் சபினா சோலிலிருந்து தடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் இரண்டாவது தாமஸ் சோல் அருகே கடலுக்குள்ள நுழைஞ்சிச்சு. சீன கடலோர காவல்படையுடைய செய்தி தொடர்பாளர் கான்யூ அவர்கள் 2 பிலிப்பைன்ஸ் கடலோர காவல்படை கப்பல்கள் வந்து சட்டவிரோதமாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு அதிகாலையில சபினா சோலை சுற்றியுள்ள பகுதிக்குள் ஊடுருவிச்சுச்சு. மேலும் கான் பிலிப்பைன்ஸை ஆத்திரமூட்டும் மற்றும் சிக்கலை ஏற்படுத்தியதற்காக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. மேலும் இரண்டாவது தாமஸ் சோலிலிருந்து தரையிறக்கப்பட்ட ஒரு கப்பலுக்கு விநியோக பணிகள் தொடர்பான ஒப்பந்தங்களை மீறியதற்காக பிலிப்பைன்ஸ் வந்து உடனடியாக அத்துமீறல் மற்றும் ஆத்திரமூட்டலை நிறுத்த வேண்டும் அல்லது எல்லா விளைவுகளையும் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கருத்துக்கான கோரிக்கைகளுக்கு பிலிப்பைன்ஸ் கடலோர காவல்படையுடைய செய்தி தொடர்பாளர் உடனடியாக பதிலளிக்கல. இரண்டாவது தாமஸ் சோல் அருகே மீண்டும் மீண்டும் மோதல்களை தீர்ப்பதற்கு China வுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில ஜூலை மாதம் எட்டப்பட்ட தற்காலிக ஒப்பந்தத்தை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. 25 ஆண்டுகளுக்கு முன்பு வேண்டுமென்றே தரையிறக்கப்பட்ட கடற்படை கப்பலுக்கு பிலிப்பைன்ஸ் வந்து மறு விநியோக முயற்சிகளை தடுப்பது உள்பட China வுடைய ஆக்ரோஷமான நிலைப்பாடு மேற்கத்திய நாடுகளுடைய கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டுச்சு. பெய்ஜிங் வந்து சபினா மற்றும் இரண்டாவது தாமஸ் சோல்ஸ் உள்பட கிட்டத்தட்ட முழு தென்சீன கடலையும் உரிமை கோருது. மேலும் சர்வதேச சட்டத்தின் கீழ் அதன் விரிவான உரிமை கோரல்கள் செல்லாது அப்படின்னு ஹேக்கில் இருக்கும் நிரந்தர நடுவர் நீதிமன்றம் வந்து 2016 வந்து தீர்ப்பை நிராகரிச்சாங்க. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா ஊழல் நிறைந்த அரசியல்வாதிகளாலும் அரசு நிர்வாகத்தில் தலையிட்டு முறைகேடில் ஈடுபடும் இராணுவத்தினராலும் பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. இதனால் அந்த நாட்டுடைய மொத்த கடன் ஜூன் 2025க்குள்ள 79 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ரூபாய் அளவுக்கு உயர்ந்துவிடும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த மொத்த கடனை தீர்ப்பதற்காக பாகிஸ்தான் அரசு ஒரு 3 ஆண்டு திட்டத்தை இந்த நிதியாண்டு முதல் செயல்படுத்துது. அதன்படி பாகிஸ்தானுடைய மத்திய பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டில் மாகாணங்களுடைய பங்கு தற்போது 39.4% 48.7% 2027 அதிகரிக்கும். மேலும் நாட்டுடைய மொத்த கடன் நடப்பு நிதியாண்டுக்குள்ள பாகிஸ்தான் ரூபாய் படி பார்த்தோம்னா 79,731 பில்லியனாக ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. லோக்கல் கடன்கள் வந்து 7,671 பில்லியன், வெளிநாட்டு கடன் வந்து 818 பில்லியன். நாட்டுடைய மொத்த கடன் சுமையை குறைப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை அந்த நாட்டு அரசு எடுத்துட்டு வர்றாங்க.
அதன் மூலமாக ரீஃபைனான்ஸ் மற்றும் வட்டி விகித ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஆகியவற்றின் மூலம் கடனை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படுது. புதிய திட்டத்தின்படி மாகாணங்கள் வந்து 10,350 பில்லியனை 2026-27க்குள்ள பெறும். இது மாகாணங்களுக்கான பங்களிப்பு அதிகரித்துள்ளதை காட்டுது. நடப்பு நிதியாண்டுல தேசிய ஃபைனான்ஸ் கமிஷன் பங்கின்படி பார்த்தோம்னா மாகாணங்களுக்கு 39.4% பட்ஜெட்ல கிடைக்கும். அதே போல பாகிஸ்தானுடைய மொத்த கடனான 79 ட்ரில்லியனையும் மாகாணங்களுக்கு விகிதாசாரப்படி பிரித்து அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத அரசு முடிவு எடுத்திருக்காங்க. பட்ஜெட் நிதி ஒதுக்கீடு அதிகரிப்பது போல நாட்டுடைய மொத்த கடனையும் அடைக்கும் பொறுப்பும் மாகாண அரசுகளுக்கு பகிர்ந்து அளிக்கப்படுது. இதன்படி மாகாணங்கள் வந்து 48% கடனையும் மத்திய அரசு வந்து 52% கடனையும் அடைக்கணும். இதுக்கு முன்னதாக பாகிஸ்தான் அரசும் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டும் சேர்ந்து 3 ஆண்டுகளுக்கான $7 பில்லியன் திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இதன் மூலம் பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தி மேக்ரோ பொருளாதாரத்தை நிலைப்படுத்தி நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்கலாம் அப்படின்னு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் வந்து சொல்றாங்க. ஆனால் கடந்த மாதம் வெளியான அறிக்கையின் மூலம் பார்த்தோம்னா முதல் 11 மாதங்கள்ல அரசு வாங்கிய கடன் கடந்த 2 நிதியாண்டுகளில் வாங்கியதை விட அதிகமாகும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த கணிசமான கடன் வந்து 7.39 ட்ரில்லியன், அதாவது 2023 ஜூலை முதல் 2024 ஜூன் வரைக்கும் வாங்கப்பட்டதாகும். இது கடந்த 2 நிதியாண்டுல வாங்கிய 7.16 ட்ரில்லியனை காட்டிலும் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால பாகிஸ்தான் வந்து இப்போ அதில் பாதாளத்தை போகுது. மிகப்பெரிய சம்பவத்தினால இப்போ பாகிஸ்தான் வந்து ஸ்தம்பித்து போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.